உடுமலை அருகே மக்கள் திடீர் போராட்டம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே மானுப்பட்டி ஊராட்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இப்பகுதியில் முறையாக கடந்த சில வாரங்களாகவே குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஊராட்சி அலுவலகத்தை கிராம மக்கள் நேற்று இரவு காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் மணி அளவில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இஸ்ரேல் தாக்குதலில் ஐநூறு பேர் பலி. லெபனான் மீதான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் உயர்ந்தவர்களின் எண்ணிக்கை ஐநூறு ஆக உயர்ந்துள்ளது. லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து கடந்த நாலு தினங்களாக இஸ்ரேல் தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் குழந்தைகள், முதியோர்கள் என ஐநூறு பேர் பலியான நிலையில் ஆயிரத்து ஐநூறு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். தாக்குதலுக்கு அஞ்சு லெபனான் மக்கள் நாட்டின் வடக்கு பகுதியை நோக்கி செல்கிறார்கள். மலையாள இயக்குனருடன் இணையும் ரஜினிகாந்த். நடிகர் ரஜினியின் புதிய படம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அவர் நடித்துள்ள வேட்டையின் திரைப்படம் வரும் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்திலும் அவர் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் கடந்த ஆண்டு டோமினோ தாமஸ் நடிப்பில் மலையாளத்தில் உருவாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற இரண்டாயிரத்து பதினெட்டு திரைப்படத்தின் இயக்குனர் ஜூட் ஆண்டனியுடன் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சண்முக பாண்டியன் இயக்கும் சசிகுமார். சண்முக பாண்டியன் வைத்து புதிய படத்தை இயக்க உள்ளதாக இயக்குனர் சசிகுமார் தெரிவித்துள்ளார். நேர்காணல் ஒன்றில் பேசிய அவர், விஜயகாந்த் உயிருடன் இருக்கும்போதே அவரை வைத்து குற்றப்பரம்பரை நாவலை இணைய தொடராக எடுத்த நினைத்தேன். ஆனால் அது நடக்காமல் போய்விட்டது. குற்றப்பரம்பரையே இயக்குவனோ இல்லையோ நிச்சயம் சண்முக பாண்டியன் அவரை வைத்து ஒரு திரைப்படத்தை இயக்குவேன் என தெரிவித்தார்.